ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து வெஜ் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். நான் இப்போயே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் வேணால் இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடும்போது மீதி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி ஜூஸ்லாம் வெளியில் வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரக பவுடர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் குழம்பு ஊற்றுற அளவை விட கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வற்றணும். வற்றுனதுக்கப்புறம் நம்மளோட தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா செமையாக இருக்கும். இது வந்து எங்கேயா வெளில போனால் குயிக்காக டக்குன்னு முடிச்சிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி